இது அரசாங்கம் போடல இந்த பாலம்.
தூக்கிக்கொண்டு அந்த வைக்கிறதுக்கு போய்க்கொண்டு நிற்கிறேன். இது இந்திய அரசாங்கத்துக்கு அது பெரிய ஒரு மைனஸாக போகும்.
எத்தனை வாகனம் புரண்டாரு?
இல்லை, இந்திய இராணுவம் ஏதோ கோபம் அடைந்ததாகவும்
இது வந்து யுத்தம் நிறைவேற்றப்பட
ஒரு தகடு மட்டுமே கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் முடியும். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் கிளிநொச்சி மாவட்டம், குறிப்பாக எங்களுடைய பரந்தன் சந்தில் இருந்து முல்லைத்தீவு போகிற பக்கம் இருக்கிற அந்த பால புனரமைப்பு வேலை செய்கிற இடத்துல தான் நிற்கிறோம். முக்கியமாக கிட்டத்தட்ட தொடர்ந்து ஏழு நாட்கள் ஆகின்றது, இன்னுமே இந்த பாலமானது நிறைவு பெறவில்லை. நேற்றைய தினம், நான் நினைக்கிறேன் இன்றைய தினம் காலைகளோட கிட்டத்தட்ட பதிமூன்றாம் தேதியாகுது. இன்றைய தினம் காலையில தான் முழுமையாக அந்த பழைய பாலத்தை அகற்றி கிட்டத்தட்ட அதை பகுதி பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அந்த இடத்துல இருந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. அதோட இன்னுமே அந்த வேலைகள் முடிவு பெறவில்லை. சில விடயங்கள் இங்கே வந்து கதை கேட்க சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இலங்கை இராணுவத்தினால் இந்த வேலைகள் இன்னும் முடியாத காரணத்தினால் இந்திய இராணுவம் ஏதோ கோபம் அடைந்ததாகவும் அந்த வேலைகள் முடிய தாமதமாகுவதாகவும் ஏதோ விடயங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் எது உண்மை போய் எனக்கு நிறைவாக தெரியவில்லை. தொடர்ந்து நாங்கள் இந்த இடத்துல கதைக்கும் போது மக்களிடம் வந்து கேட்டுக்கொள்வோம் இது என்ன நடந்தன்ற விடயத்தை. அதோட இன்றைய தினம் முக்கியமான விடயம் ஒன்று முக்கியமான விடயம் இடம்பெறுது. அதாவது பால கட்டுமானம் முழுக்க, பழைய கட்டுமானம் முழுக்க அகற்றிய பிறகு புதிய கட்டுமான பணிகள் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டு முடியுமென்றமாய்த்தான் ஒரு திட்டமிடல் ஒன்று இருந்தது. ஆனால் அது இல்லை. இன்றைய தினம் ஒரு வித்தியாசமான வேலை ஒன்று, அதாவது முழுமையாக அந்த வேலையை நிறைவு செய்வதற்காக ஒரு அடுத்த கட்ட வேலைப்பாடுகள் செய்கிறாங்க. அதாவது அந்த வெள்ளத்தால் அந்த மணல்களோ எதுவுமே அரிக்கப்படாமல் ஒரு புதிய ஒரு தகடு மாதிரி ஒன்று கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்க போகிறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு தகடு மட்டுமே கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் முடியுமென்று சொல்கிறாங்க. அதுவும் எனக்கு இங்கே தான் கேட்டு தெரிஞ்சு கொண்டான். கிட்டத்தட்ட நாலரை லட்சமாக தான் ஒரு தகடு மட்டுமா பாருங்க. அப்போ வடிவாக இனி அந்த வேலைகளை முழுமை பெற செய்கிறாங்க. ஏன்னாடா இப்போ ஒரு வேலைகளை அறகுறையாக அந்த வேலைகள் செய்தால் இந்த ப பாலத்தை முடிவெடுத்து வச்சு கொண்டு அந்த திரும்பவும் வெள்ளத்தால் அந்த பால கட்டுமானத்தால் இதை பிரச்சனை ஏற்பட்டால் இது இந்திய அரசாங்கத்துக்கு அது பெரிய ஒரு மைனஸாக போகும், பெரிய பிரச்சனையாகும் என்ற காரணத்தினால் என்ன செய்கிறாங்கன்னா தகுந்த முறையில் வடிவாக ஒரு ஒரு தற்காலிகம் இல்லாமல் வடிவ நிரந்தரமாக உறுதி பெறுற மாதிரி அந்த தகடெல்லாம் வச்சு அந்த பாலத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வேலைகள் ஒன்று இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதையும் தொடர்ந்து பார்ப்போம் என்னென்ன விடயங்கள் நடக்குதுண்டு. இந்த இடங்கள்ல பாருங்க, இந்திய இராணுவர்கள் இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிற வேலைகள் இல்லை. அங்கால இலங்கை இராணுவர்கள் அது மற்றும் இலங்கை ஆர்டிஏ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறார்கள் எல்லாம் இணைந்து அந்த புதிய கட்டுமான பணிகள் செய்து கொண்டிருக்கிற காட்சிகளையும் பார்க்கலாம்.
இந்த இடங்களில் பாருங்கள், ஒரு வித்தியாசமான ஒரு உபகரணங்கள், ஆயுதங்கள் மற்றும் நிறைய பொருட்கள் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. என்ன விடயங்கள் இடம்பெறுது? அதோட இந்த இடங்களில் பாருங்கள், மின்சார வசதிகளுக்கான ஏற்பாடுகள் என்ன இது என்ன அதுதான் என்ன இன்சூரன்ஸ் வச்சுக்கிறாங்க.
ஓ, மின்சார வசதி தான் வச்சுருக்காங்க.
என்ன இப்போ இதில் இப்போ இவ்வளோ காலம் நீண்டு கொண்டு போகுது இந்த வேலை திட்டம். நான் நினைக்கிறேன் இப்போ நேற்று ஏதோ முடிக்கலாமன்ற மாதிரி சொன்னவங்க இப்போ இது வித்தியாசமான இந்த பொருட்கள் எல்லாம் வச்சுக்கிட்டா என்ன செய்ய போயினோம்?
இது என்னென்னா, இது சின்ன கடுமையாக ஒரு சிரமப்படுது நம்ம இந்த வேலையை முடிக்கிறதுக்கு. அதுக்கேற்ற மாதிரிக்கு என்னென்னா, அடுத்த மழையும் வந்துட்டு தானே, அதால் இந்த வேலை திட்டத்தை முடிக்கலாம் போட்டுது.
ம்
இந்த கிடரெல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டாக்கு இப்போ அதை கொங்கிரீட் போடலாம் தானே. அதை வந்து இப்போ இந்த தண்ணி நிற்கிறபடியாக கொங்கிரீட் போடலாம்.
ஏ இப்போ தண்ணி நிற்கிறபடியா? ஆ
இப்போ அதால் இது என்ன செய்யறேன்னா குத்தி குத்தி வைக்க போயிடும்.
எதை இப்போ எதை குத்தி குத்தி வைக்க போயினா?
இந்த இரும்பு கிடரை
ஆ இதை எப்படி செங்குத்தாவா?
செங்குத்தா செங்கு
ஆ
தென்குத்தா தான் இருக்கு.
செங்குத்தா குத்தி வச்சு போட்டு அதுக்குரிய கல்லுகள் மண்ணுகளை போட்டு பவுண்டேஷன் போட்டு கிடக்கு தானே இதில்.
ம் இப்போ ஃபவுண்டேஷன் நீங்கள் போட்டுக்கிறோன்னு சொன்னது ஆமை நிற்கணும் அந்த இடம் தானே?
ஓ, அந்த இடம் தான்.
ஆ அந்த அதுக்கு முன்னுக்கு இருக்கிற இடம் இடிப்பாங்களா?
ஓ, அதுக்கு இல்லை, அதுக்கு முன்னுக்கு தான் இதை கீடுற ஊண்ட பையனும்.
அந்த ஃபவுண்டேஷனுக்கு முன்னுக்கு கிட்டத்தட்ட இது எத்தனை அடி வரும் ஐயா?
ஓ, ஊண்ட பையனும்.
கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடிக்கிட்ட மேலே வருமா என்ன?
இல்லை இல்லை இல்லை, ஒரு ஐம்பது அடி வரும்.
ஐம்பது அடியா வரங்க?
இல்லை, பத்து இருபது நாற்பது அடி வரும்.
ஆ நாற்பது அடி. இப்போ நாற்பது அடியையும் கிட்டத்தட்ட செங்குத்தா ஊண்டி அந்த என்ன தண்ணி அரிக்காமல் இருக்கிறதுக்கு.
அரிக்காமல் அங்கேருந்து வர தண்ணியை எதிர்க்கிறது இதுதான்.
ம் இதுதானே.
ஓ,
அப்போ இதை என்னென்ன ஊண்டுவாங்க இதால?
இந்த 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 இதால் மிஷினால்.
இந்த இந்த மிஷினா? ஆ அந்த இதுக்கு இந்த மிஷினை வேலை செய்யறதுக்கான ஏற்பாடு தான் செய்யணும். வேணா ஐயா இதில் வாங்க பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
இதில் இந்த இடங்கள்ல இந்த மிஷினால தான் அந்த இதை புஷ் பண்ண போகிறாங்க. பாருங்க எவ்வளோ பெரிய மிஷின் அண்டு இந்த மிஷின் கொடுக்குற அந்த ஒரு உதை அந்த ஒரு தாக்கத்தால் தான் இந்த கேடரை முழுக்க அப்படியே உள்ளே கொண்டு போக போகிறாங்க. என்னென்ன உள்ள வச்சா அந்த அரிக்கிற வே செயற்பாடுகள் இடம்பெறாது. பாருங்க, தொடர்ந்து வேலைகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்கு. நான் நினைக்கிறேன் இந்த விடயங்கள் எல்லாமே நிறைவு பெற்ற பிறகுதான் அந்த பாலங்கள் போடுறதுக்கான வேலைகள் எல்லாமே இடம்பெறும். அதோட இந்த இடங்களில் பாருங்க, இந்த மிஷின் கிட்டத்தட்ட இந்த செயற்பாடுகள் ஒரு கிழமைக்கு மேலே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் அது என்ன முடிவுக்கு வரையலை. ஐயா சொன்ன விஷயம் சரிதானே?
ஓ சரி.
இப்போ இந்த என்ன நீங்கள் சொன்ன மாதிரி ஓ பாப்பா நடக்க தெரியும் தானே?
ஆ, பாப்பீங்க தானே இப்போ நடக்க தெரியும் தானே இப்போ.
இந்த ஐயா தான் இந்த விடயத்தை சொன்னவர். இப்போ பார்ப்போம் என்ன செயற்பாடுகள் இடம்பெற போது, என்ன மாதிரி எல்லாம் இடம்பெற போதுன்றதை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். பாருங்க
சக்தியில இப்ப நீ டிவியில வர போற, என்ன சக்தி டிவியில வர போற,
என்ன
சக்தி டிவியில வர போறான்.
இல்லை இப்போ நான் கேட்குற விஷயம் என்னண்டா, இப்போ இந்த செயற்பாடு முழுக்கவே எங்களோட இலங்கை இராணுவம் தானே செய்யுது.
இந்த கீடுறேன்னா குத்தி தான் வைக்க போயிடும். நிலத்தெல்லாம் போகும். ஓ, நிலத்தெல்லாம் போகும். ஆமாம்.
அப்போ இது ஆரம்பத்தில் இந்த விஷயத்தை செய்யக்க ஏன் அந்த அந்த ஒரு வித்தியா அந்த புத்தி இதை வடிவா தீர்மானிக்காம செய்தவங்க?
இது வந்து செய்ய இல்லை, இவையல் செய்யலை.
ஆக்களை பொறுத்து
இது வந்து அந்த இது முதல் இயக்க காலத்தில் போட்ட பாலம்.
இது முதல் போட்ட பாலம். ஆ, எந்த எந்த ஆண்டு?
இது வந்து இப்போ போட இல்லை அண்ணா. இது எப்போ என்ன போட்டது எங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி ஒரு ஒரு இருபத்தஞ்சி வருஷம்,
ரெண்டாயிரத்தி அஞ்சு
ரெண்டாயிரத்தி அஞ்சு சமான காலத்தில் போட்ட பாலம் தானே அது.
அந்த யுத்தங்கள்லாம் அரசாங்கம் போட.
ஓ, இது அரசாங்கம், இது அரசாங்கம் போட இல்லை. ஓ, இதில் மூன்று பாலம் இருக்குது, அரசாங்கம் போட இல்லை.
ஆ
என்ன ரெண்டாயிரத்தி ஒன்பது சண்டைக்கு பிறகு ரோட்டு போட்டது பிறகு போட்ட பாலம்
இது வந்து அரிப்பு ஓடு.
இது இதோ அண்ணா, இந்த பாலமும் அந்த கம்பி பாலம் இருக்குல்ல, அந்த பாலமும் அங்கே இருக்கிற பாலமும்
வீட்டு ஜிஏ வந்து சொல்லி போட்டு போறாரு.
என்னண்டு
உங்களோட ஜிஏ வந்து சொல்லி போட்டு போறாரு.
ரோட்டு போடேக்காம போட்டோம்.
இது ஆர்டிஏ ரோட்டு போட்ட போட மைந்த ரோட்டு போட்ட
ரோட்டு போட்ட அப்புறம் தான் இந்த பெரிய பாலமே போட்டது.
அது முதல் இந்த
இல்ல ரோட்டை செய்து
நீங்க மாத்தி சொன்ன பிறகு ஜனம் உங்களை விழிக்க.
பாலம் இருந்தது எப்படி சொல்லுவாங்க?
மட்டமா
ஐயா, திரும்ப சரியான விஷயத்தை இருக்கா சொல்லணுமா?
சீமந்தால போட்ட பாலம்.
அண்ணா, இங்கே கதைகளுங்கோ.
ம்,
அந்த முதல் கம்பி பாலம் இருக்குல்ல, நான் மோட்டர் சைக்கிள் தூக்குனாங்க, அதார் போட்ட பாலம். இந்த முன்னுக்கு இருக்கிற பாலம் தான் நான் மகால வேலை செய்தேன்.
ஆ, அது இயக்கம்.
நான் பாலம் போடைக்கு இந்த முன்னுக்கு இருக்கிற இல்லை மகாகாரம் போட்ட பாலம் எல்லாம் மேலே காபட் அடிச்சது. சரியோ, காபட் போட்டது. அங்கே நெத்தியாது பாலம் போட்டது, காபட் போட்டது மேலே. இது வந்து முதல் போட்ட பாலம். இந்த பாலமும் அந்த பாலமும் அந்த பெண்டிலாடக பாலம்.
ரெண்டுல இந்த
ஆ,
ஜிஎஸ் சொன்னதான் வடிவ.
அந்த பாலத்தை பார்க்க தெரியுது. இப்ப கிட்டடி கொஞ்சம் இந்த யுத்தம் முடிவு கிட்ட காலம் மாதிரி தான் கிடக்கு.
இல்லை, நீங்கள் சரியான விஷயத்தை சொல்லுங்க, அது எங்களுக்கு தெளிவாக சொல்லணும்.
நீங்க இதை புரியாத சொல்றேன்.
என்னடா பிள்ளையா பதிவு செய்யக்கூடாது.
அந்த அந்த பாலம் போட்டது எப்படி பேர் போட்டது
அதான் என்னடா
ஓ, என்னென்ன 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 மச்சான் சரியான விஷயத்தை சொல்லு மச்சான்.
ஏற்கு போடுறீங்கள? முதல் பாலம். ஓ, இயக்க
என்ன சொல்ல வீடியோ
ஆ, இல்லை இல்லை,
போட்ட பாலம் இது.
எடுக்க இது என்ன சொல்ல, இது வந்து யுத்தம் நிறைவேற்றா போட இது காப்பர் போட்ட
விஷயத்தை விஷயம் தெரிய தானே வேணும். ஆ,
இது பழைய பாலம் பாப்பா, ரெண்டாயிரத்தி நாலு போட்ட பாலம் இது.
ரோட்டு ரோட்டு காப்பு
இந்த பாலம்
என்ன ஒரு மாதிரி சொல்லுங்க. சரி.
ஆறு டைம் ரெண்டாயிரத்தி நாலு போட்டோம்.
ஆறு டைம் இது பழைய பாலம். அந்த பாலம் பழைய, இது அரசாங்கம் போடையில் இந்த பாலம்.
சமாதான போட்ட சமாதானத்துல போட்ட பாலம் தான் புது பாலம். அதுல ஒன்று கிடக்கு,
இந்த இதுல கிடக்கிற முன்னுக்கு தான் புது பாலம்.
காப்பேட் அடிச்சு கிடக்கு, அது ஒன்றா புது பாலம்.
ஆ, நான் மாகாண வேலை செய்தேன்.
ஆ, இது
அப்புறம் இந்த ரோட்ல முல்லத்தில இருந்து அங்க புதுரி மட்டும் வேலை செய்தேன் நான்.
இது பழைய, இது ஆர்கன் பாலம் சொல்றாங்க. இல்ல
இவர் வேலை செஞ்சாங்க.
ஆ,
ரெண்டாயிரத்தி நாலு என்ன?
ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு அதுக்குள்ள
ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி நாலு போட்டோம். அந்த ஏஜென்சி முன்னுக்கு இருக்கு பாலம், அது வந்து அரசாங்கம் போட்ட பாலம்.
ஆ ஆ ஆ
விவேல் ரோட்டு செய்ய போட்ட பாலம்.
அப்போ அதைத்தான் காய்ச்சாங்களா வடிவ தெரியல. உறுதி உறுதியான விட தானே என்ன?
உறுதியான விடையோ மூன்று பாலம் பழைய பாலம்.
இது பழைய பாலம்.
இதில் மொத்தம் இந்த இந்த வீதியில் எத்தனை பாலம் வருது இப்போ?
முல்லைத்தீவு ரோட்டில் அது என்ன
கிட்டத்தட்ட இது இது இந்த இந்த பாலத்துக்கு முன்னுக்கு பரந்தன் சந்தி வரைக்கும்
இந்த பாலத்துக்கு முன்னுக்கு பதினஞ்சு வரைக்கும் ஒன்று ரெண்டு
நாலு இடம்
இடம்பெயர்ந்து போய்க்கல இந்த பாலத்துல நாங்க போனாங்க.
கிட்டத்தட்ட மூன்று பாலம் நினைக்கிறேன் என்ன?
ஆ, என்ன சொல்றாங்க எங்களுக்கு கிடந்த பாலம்.
மூன்று நாலு கிடந்த பாலம் அஞ்சு பாலம்.
ஆ, இப்போ அங்கால அஞ்சு பாலமும் அது அரசாங்கம் போட்டது.
இதுல எந்த அங்கால அஞ்சு பாலம் இருக்கு.
ஆ,
அதெல்லாம் ரெண்டாயிரத்தி நாலு போட்ட பாலங்கள்.
ஆ,
இப்போ ஒன்றும் போட்டது, இப்ப போட்டோன்னா இது ஒன்று தான் கிடக்கு.
இதோண்டு ஏஜென்சி முன்னுக்கு இருக்கு. பெரிய குளம், பெரிய குளம் பாலம்,
வெளிக்கண்ட பாலம் இங்கே வேலையில அது கொங்கிரீட் பாலம் இல்லை.
கொங்கிரீட் பாலமா அது வேல் போட்டது.
அது கொங்கிரீட் பாலம் ஆ,
ஓ, தகர பாலம் போட்டோன்னா இது ஒன்று தான்.
இந்த இடங்களில் தான் அந்த பால கட்டுமானத்துக்கான பொருட்கள் எல்லாமே வைக்கப்பட்டிருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அதோட இந்த இடங்களில் முக்கியமான விடயத்தை நான் உங்களுக்கு குறிப்பிட்டே ஆகணும். இதில் பாருங்கள், இன்றைய தினம் எங்களுடைய இந்திய இராணுவர்களால் இந்த இடங்களில் சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அது உங்களை பாருங்கள், இது முதல் இல்லை. அதோட முதல் விடயம், இந்த இடம் முழுவதுமாக பாலத்தை அகற்றி அந்த பாலத்தின் பொருட்கள் எல்லாமே பாருங்க அங்கே வச்சு கிடக்கு. அந்த பழைய பாலம் இருந்த முழுவதுமே அகற்றி அதை ஒரு துண்டு துண்டுகளாக எடுத்து அந்த இடத்துல வச்சுட்டுனா இந்த இடங்களில் உயர் அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் எல்லாருமே நிற்கணும். அங்கால வேலைப்பாடுகள் இடம்பெறுது. அதோட முக்கியமான ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. இந்த பால கட்டுமான பணிகள் எல்லாம் என்ன மாதிரி இடம்பெற்று இந்த இடத்துல இருந்து கொண்டு போக போகிறாங்க அந்த விடயத்தை சொல்கிறேன். அதோட பாருங்க, இந்திய இராணுவ வீரர்கள் இப்போ வாராங்க. நான் நினைக்கிறேன் சாப்பிட போயிட்டு இப்போ தான் வாராங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விடயம் வந்து நான் உங்களுக்கு குறிப்பிட்டே ஆகணும். இந்த இடங்கள்ல பால கட்டுமான வேலைப்பாடுகள் இடம்பெற இடம் இதுதான். புதிய பால கட்டுமான வேலைப்பாடுகள் இந்த இடத்துல வச்சு தான் செய்ய போகிறாங்க. அவங்க ஒரு விடயம் சொல்லியிருக்கிறாங்க எப்படின்னா, இந்த வேலை முடியாமல் தாங்கள் பாலம் கட்டுற வேலைகளை எதையுமே ஆரம்பிக்க முடியாது. என்ன காரணம்னா, மக்கள் போகிறதுக்கு ஒரே ஒரு வழிப்பாதை, இந்த ஒரு வழிப்பாதை மட்டும்தான் இருக்குது மக்கள் போகிறதுக்கு. அப்போ அவங்க பாலம் கட்டினா கிட்டத்தட்ட பாலம் மட்டுமே நூற்றி ஐம்பது அடி, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நூற்றி பத்து அடி வரும். அப்போ நூற்றி பத்து அடி பாலம் கட்டி இதில் வச்சா மக்கள் நடந்து கூட போகிறதுக்கு ஒரு தடை. அதோட இந்த பாலத்தை இதில் கட்டி என்ன மாதிரியெல்லாம் உள்ள கொண்டு போக போகிறாங்க, அதுக்கான ஏற்பாடுகள் தான் இந்த இடத்துல இடம்பெற்று கிடக்கு. குறிப்பாக சொல்லணும்னா பாருங்க, இதில் ஒரு சமநிலம் பார்த்து ஒரு பலகை ஒன்று அடிக்கிறாங்க. அதோட இந்த இருபுறமும் அதே மாதிரியான சமநிலம் பார்த்து இதை பலகை அடிக்கிறாங்க. இது அதோட அந்த இடங்கள்ல முன்னுக்கும் பாருங்க, இந்த இதெல்லாம் பாருங்க, இன்னும் உயர் அதிகாரிகள் வந்து நினைக்கிறோம். இந்த இடத்துலையும் பாருங்க, சமநிலம் பார்த்து மூன்று பக்கமாக அந்த பலகைகள் அடுக்கப்பட்டு கிடக்கு. அதோட இந்த இடத்துல பாருங்க, இந்த இது இருக்குதானே, இதுல வச்சு தான் அப்படி அந்த பாலத்தை தள்ளி விடுறது. அப்போ பாலம் வைக்கிறதுக்காக அந்த சமநிலமாக மூன்று பலகைகள் வச்சு அந்த பாலத்தை தள்ளுறதுக்கான ஏற்பாடுகள் இந்த இதுல தான் இடம்பெறும் நினைக்கிறேன். இப்படி வச்சு இந்த பாலத்தை அப்படியே இருபுறமுமாக தள்ளி அந்த இடத்துக்கு கொண்டு போக போறாங்க. அதோட என்னோட விடயம், இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி அந்த வேலைப்பாடுகள், அதாவது பாலத்தை வைப்பதற்கான வேலைப்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிற காட்சிகளையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து என்னென்ன மாதிரி வேலைகள் இடம்பெறுன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இந்த இடங்கள்ல பாருங்க, வேலைகள் செய்ய போயினா இந்த விடயங்களை பற்றி ஒரு அண்ணா எங்களுக்கு கூறியிருந்தார். என்ன மாதிரி இடம்பெறுகின்றது நான் உங்களுக்கு தெளிவாக இந்த காணொலியில காட்டுறோம். இந்த செயற்பாடுகள் அனைத்துமே எங்களுடைய இலங்கை இராணுவத்தினரால் செயற்படுத்தப்படுகின்ற வேலைகள் தான். தொடர்ந்து எங்களுடைய இந்திய இராணுவம் பாருங்க, இந்த பாலத்தை முடிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறதையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
தூக்குறதுக்கு முயற்சி செய்யணும். பாருங்க, அதை வலிக்கு விழுது. உண்மையாவே இந்த இடங்கள்ல கொஞ்சம் தூரமா நிக்கணும். பாதுகாப்பு இல்லாத விடயங்கள் இந்த இடத்துல நிக்கிறதெல்லாம். தள்ளி இருக்க, தள்ளி நிக்கட்டா மெண்டா விழுந்தாலும் தள்ளி நிக்கட்டா. பாருங்க, எவ்வளவு பெரிய கேபிள் என்று பாருங்க. இந்த கேபிள் நேற்று அருந்தது என்று சொன்னவங்க. உண்மையாவே கேபிளும் எல்லாமே ஒரு மிஷினரி இயந்திரம் தானே. அதற்கு அதனுடைய பாவனை கால முடிவு வரும்போது அது அறக்கூடிய நிலைமையில வரும். நான் நினைக்கிறேன், நான் அந்த அண்ணா சொன்ன மாதிரி இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அடி கிட்ட வருமாம். இந்த இது பாருங்க, இந்த கிட்டத்தட்ட நாற்பது அடி கிட்ட வரும். அவ்வளவு பாரம் இருக்குன்னு சட்டி
நாற்பது நாற்பது அடி இருக்கு.
நாற்பது அடி வருமே. சரியான வெயிட் வேற என்ன.
ஓ வெயிட் தானே.
அதோட இந்த இடங்கள்ல நிக்கிற எல்லாருமே எங்களுடைய சகோதர மொழி சிங்கள மொழி பேசுபவர்கள். அதனால அந்த விடயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்றதும் அது கடினமாக இருக்குது. அதை அதை பிரிச்சு எடுக்கணும் என்ன ஐயா?
ஆ பிரிச்சல்
ஒன்றுண்டா ஒன்றுண்டா பிரிச்சு அடிக்கணும் என்ன? நீங்க இங்க வேலை செய்யற நீங்க இல்ல என்ன?
ஏ
இந்த இடம் தான் கிளிநொச்சியா?
ஆ இங்கே தான்
இப்ப மழையில் நேற்று பெய்ததா?
நேற்று பின்னேரம் பரவாயில்லை.
தொடர்ந்து மழை பெய்தா? இனி மழை இருக்கும் பதினாறாம் தேதி பிறகு பிறகு என்ன இப்ப இந்த வந்தாங்களே இந்த பாலங்களோட இதோ கரை இதோ தெரியா என்ன?
ஓ பதினாறாம் தேதி வரையும் இருக்காங்க. எது உடை தெரியாது.
அங்கால நாயாறு பாலங்கள் செய்தாங்களாக்கம் என்ன?
ஓ சரிதான்.
முடிஞ்சுதா வேலையால்?
அது என்னன்னு தெரியாது.
தெரியல. நீங்க கிளிநொச்சி எங்க?
இங்கே தான் நான் இங்கே
இந்த இடம் என்ன? இதுக்கு அங்கால என்ன பேர் இடத்துக்கு?
புளியம்பாக்கன சந்தியாது, நாம்பராங்கோயில் அடி போகிற சந்தியாது, அதுக்காக தருமபுரம் ஹாஸ்பிட்டல் அடி.
ஆ ஆ தர்மபுரம் வைத்தியசாலை அங்கே இருக்கு.
ஓ தருமபுரம்.
இதுல என்ன?
ஓ இதுல இருந்து கொஞ்சம் ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் இதுல இருந்தா ரெண்டு கிலோமீட்டர்
ஆ இது இந்த இந்த பாலம் நடைபெ நடைபெற பால கட்டுமானம் இடம்பெற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் இந்தியாவில் போனால் தர்மபுரம் வைத்தியசாலை இருக்கா?
வைத்தியம்
வைத்தியசாலை மற்றது அதோட நான் நினைக்கிறேன் ஒரு மாதிரி ஒன்று பிரிச்சு எடுத்துட்டீங்கன்னா பாருங்க,
ரெண்டு கிலோமீட்டர்
இதில் பாருங்க, அந்த இரும்பு ராடை இந்த பாரம் தூக்கி மூலம் தூக்கி கொண்டு அந்த வைக்கிறதுக்கு போய்க்கொண்டு நிற்கிறோம். கலண்டுடுது அந்த குலுக்கி கலண்டுடுது பாருங்க. உங்க உள்ள போதா? உண்மையாகவே இந்த இடங்கள்ல இது ஒரு ஆபத்தான நிலை பாருங்க. இப்படி கொண்டு போய் ஏதாவது விழுந்தா கூட அது எவ்வளவு பாரம் தெரியுமா? சுற்றியான பாரம் அது பாருங்க. அங்க அதில் ஆக்களும் நிறைய பேர் நிற்கணும். கொண்டு போகிறது பிரச்சனை இல்லை, வைக்கிறது அது கொஞ்சம் சிரமம். ஏன்னாண்டா இடம் பற்றாக்குறைகள், அங்கால இடமில்லை நிற்கிறதுக்கு, இங்கால தண்ணி, அப்போ அதுக்கேற்ற மாதிரி அந்த சிரமத்துக்கு மத்தியில தான் வைக்க வேண்டி இருக்குது. இந்த இடங்களை பாருங்க, இந்த பாரந்தூக்கிகளோட இருந்து இணை புரிஞ்சு வேலை செய்பவர்கள் கூடுதலாக சிங்களவர்கள் தான். மற்றது அங்கால இராணுவ வீரர்கள் தொழிற்பட்டு கொண்டிருக்கிறத எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, எவ்வளோ உயரம் வந்து கூட்டு எவ்வளோ ஒன்றும் இல்லை. நான் நினைக்கிறேன் மச்சான், என்ன இது ஒரு அறுபது அடி வருமா? கூட வருமே என்ன? கூட வருமே என்ன? ஆமாம், அவ்வளோ உயரம் பண்ண பாருங்க. அது போயிடல. ஒரு வேளை அது சரிஞ்சு விழுந்தா அவ்வளோ வெயிட் இருக்குமே என்ன?
கரண்டை அங்கே கூடுவாள் கிடக்கு, கரண்ட் இருந்தால் கடை சரி.
சரியாண்ணே? நீங்கள் எந்த இடம் என்ன? எங்கேருந்து வாரீங்க?
சும்மா
அட சுண்ணாகுமா? நானும் அங்கே நானும் யாழ்ப்பாணம் தான். நல்லா நல்லா வேறு இது இந்த இடத்த பார்க்க வந்ததா இல்லை வே என்ன என்ன வேலை நடக்குதுன்னு பார்ப்போம்.
இல்லை, சும்மா பாப்போம்
கிட்டத்தட்ட இந்த பாலம் எவ்வளோ காலம் நடைபெறுன்னு தெரியுமா இந்த வேலை திட்டங்கள்?
இப்படி ஒரு ஒரு மாதம் சொல்லுங்க.
ஆனால் இந்த பாதமே ஒரு முக்கியமான பாதை. ஏன்னா இந்த முல்லைத்தீவு போகிற பாதை.
ம்
நீங்கள் இஞ்சால் இஞ்சால் பக்கம் போக போகிறீங்களா இல்லை யாழ்ப்பாணமா?
நான் திரும்ப யார்
இடத்த பார்த்துட்டு போக வேண்டியா. தொடர்ந்து பாருங்க, அந்த பாரங்களை தூக்கி கொண்டிருக்கணும். சுற்றியான வெயிட் பாருங்க. இங்கே அது என்னன்னா ஒரு ஆட்டம் ஒன்று இருக்கு. மிஞ்சிருந்தா அது என்ன ஒரு கயிறு மாதிரி தானே, அந்த ஒரு அடியில் தூக்கிட்டு போகிற வரைக்கும் ஒரு ஆட்டம் ஒன்று இருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அது அவ்வளவு பாரம் பாருங்க. விழுந்தா ஒரு ஆள் உறைஞ்சி தான் எடுக்கணும், அவ்வளவு பாரம். இங்கே இருந்து எங்களுடைய பாலம் அமைக்கிற அந்த மற்ற கரைக்கு இதை கொண்டு போகணும். இந்த தகடுகள் எல்லாமே அந்த முன்னுக்கு அந்த மண் வெள்ளத்தில் மண் அடிபடாமல் அதை பாதுகாக்கிறதுக்காக வைப்பதற்காக கொண்டு வந்துருக்காங்க. என்ன மாதிரி அந்த உள்ள அந்த தகடை வைக்கிறாங்கன்ற விடயத்தை நாங்கள் தொடர்ந்து காணொலியில் பார்ப்போம். என்ன மாதிரி அந்த வேலையெல்லாம் இடம்பெறதுன்ற விஷயத்த இந்த இதில் பாருங்க. ஐயா மார் வாரினம் தூக்கி தக்கிற வண்டியெல்லாம் தூக்கி கொண்டு வாயினம் பாருங்க. ஐயா கவனம் ஐயா. ஓ ஐயா பார்த்தீங்களா, பாலம் போடாத அளவுல பிரச்சனை என்ன? ஐயா மூளையா பார்த்தீங்களா, இஞ்சால உருட்டி கொண்டு போறாரு என்ன, தூக்க தேவையில்லைண்ணே, இவ்வளோ கஷ்டப்பட தேவையில்லை.
இந்த வேலை வந்து சார்ஜ் எடுக்கல. இப்பதான் அப்படி இறக்க போயிடும் பாருங்க.
பாருங்க, மெது மெதுவாக உள்ள போகுது. பாருங்க, இடத்தை தயார்படுத்தி அந்த இடத்தை குறி வச்சு இடத்துல நிப்பாட்டிட்டாங்க. நான் நினைக்கிறேன் பாருங்க, பாருங்க, அப்பா என்ன சத்தம் வேணா பாருங்க.